மன உறுதிங்கிறது என்னென்னா, மன உறுதி, தைரியம், வீரம் அப்படிங்கிறது என்னென்னாக்கா, இதயம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம மனதும் உறுதியாக இருக்கும், தைரியம் இருக்கும், வீரம் இருக்கும். நம்முடைய வீரம் என்பது இதயத்தோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான். நமக்கு இதயம் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா, ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு வீரம் குறைஞ்சிரும், தைரியம் குறைஞ்சிரும், துணிச்சலான எந்த ஒரு பேச்சோ செயலோ எதுவுமே வராது. அதனால் இதயத்தோட உறுதியை அதிகப்படுத்தணும், இதயத்தோட ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா பயிற்சி, உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும், மூச்சு வாங்குற அளவுக்கு நல்ல உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். அப்போ இதயம் வேகமாக துடிக்கும். இதயம் வேகமாக துடிக்கும்போது ரத்த ஓட்டமும் உடம்பு முழுக்க சீராக பாயும். அப்போ உடம்புக்கு உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு இதயம் சோர்வாக இருக்குது அப்படின்னா உடம்பே சோர்வாக இருக்கும். ஒரு இதயமே வந்து ரத்த ஓட்டம் குறைவாக இருக்குது அப்படின்னா உடம்புலேயே ரத்த ஓட்டம் குறைஞ்சி போயிடும், ர உடம்புலேயும் வேகம் இல்லாமல் போயிடும். இதயத்து இதயத்தில் இருக்க நம்முடைய வேகம் என்பது என்னவென்றால் இதயத்தின் வேகம்தான். இதயம் எந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது, வேகமாக துடித்து கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து தான். அதனால் ஒருத்தருடைய வீரம், தைரியம் எல்லாம் எதை தா எதை சார்ந்ததுன்னா இதயத்தை சார்ந்தது, இதய ஆரோக்கியத்தை சார்ந்ததாக இருக்கிறது. அதனால் இதயத்தின் உறுதியை அதிகப்படுத்த வேண்டும், இதயத்தின் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்த. அப்போ தான் நீ வீரமாக இருக்க முடியும். அப்போ இதயத்தின் ஆரோக்கியத்தை எப்படி, அதுக்கு தான் உடற்பயிற்சி. நல்லா ஓடுங்க. ஓடுறத விட சிறந்த இதயத்தை வந்து நீ உன்னுடைய வீரத்தை அதிகப்படுத்தணுமா, உன்னுடைய துணிச்சலை தைரியத்தை அதிகப்படுத்தணுமா, நீ ஓடு. ஓடுனா நல்லா இதயம் படபடன்னு துடிக்கும். அப்போ இதய இதயம் வந்து வலுவாக மாறும், வலுவாக மா வலுவாக மாறும், ரத்த ஓட்டம்லாம் உடம்பு முழுக்க பாயும். அப்படித்தான் வந்து உனக்கு வீரம் அதிகரிக்குமே தவிர, சும்மா நான் எந்த உடற்பயிற்சியும் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு நான் வந்து ஏன் வந்து பயந்து போயிருக்கிறேன், உடற்பயிற்சி செய்யலைன்னா பயந்துருவாங்க. அதனால தான் வந்து ஏன் உடற்பயிற்சி செய்கிறாங்க அப்படின்னா அந்த வீரத்தை அதிகப்படுத்துறதுக்காக தான். அந்த வீரம் என்பது அந்த இதயத்தின் ஆரோக்கியத்தை சார்ந்ததாக இருக்கிறது. இதயம் ஒருத்தர் வந்து வீரமாக இருக்காருன்னா அவருடைய இருதய இதயம் வந்து உறுதியாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். உடற்பயிற்சி செய்யாமல் சோம்பேறியாக இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பயந்துருவாங்க, அவங்க கோழையாக மாறிடுவாங்க. நிறைய மக்கள் அப்படி தான் இருக்காங்க. உடற்பயிற்சி எதுவுமே செய்கிறதில்ல, உடல் பருமன், உடற்பயிற்சி எதுவுமே செய்கிறதில்ல, உடல் பருமனோட ஒரு நடைப்பயிற்சி எதுவுமே செய்கிறதில்ல. நடைப்பயிற்சி அப்படியே செஞ்சால் கூட கொஞ்சம் பேர் ரொம்ப சொற்பமானவர்கள் நடைப்பயிற்சி மட்டும் செய்கிறாங்க. அவங்க இதயத்தை ஆரோக்கியமாக, அவங்க கொஞ்சம் தைரியமானவர்களாக இருப்பார்கள். அப்படி தான் மக்கள் வந்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை வேடிக்கை மட்டும் தான் பார்க்குறாங்க, கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நமக்கு நம்ம தன் தன்னை சுற்றி என்ன பிரச்சனை இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியல. ஆக இங்கே பிரச்சனைங்கிறது என்னவா மாறி போச்சுனாக்கா, இந்த சமூகம் சந்திக்கிற பிரச்சனைங்கிறது என்ன என்னவா மாறி போச்சுன்னா, இந்த மாதிரி இதயம் உறுதி இல்லாதவர்கள், இதய உறுதி இல்லாதவர்கள், இதய ஆரோக்கியம் இல்லாதவர்கள், வீரம் இல்லாதவர்கள், அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுதான் அந்த சமூகத்தின் பிரச்சனையாக மாறி போச்சு.
இப்படி வீரம் இல்லாதவர்கள், கோழை கோழையாக இருப்பவர்கள் நிறைய பேர் அதிகமாயிட்டாங்க. அதனால என்ன ஆகி போச்சுன்னா, இங்கே என்ன பிரச்சனை, அப்போ இங்கே இந்த சமூகத்தில் இருக்கிற பிரதான பிரச்சனை என்னவா மாறி போகுதுன்னா, வீரம் இல்லாதவர்கள், கோழையாக இருப்பவர்கள், துணிவு இல்லாதவர்கள், அவர்களுடைய அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனையே இல்லாமல் வாழவே முடியாது. நம்ம என்ன தான் கோழையாக மாறினா கூட, துணிவு நமக்கு இல்லைனா கூட அங்கேயும் ஒரு பிரச்சனை வந்துடும். அப்போ அவர்களுடைய பிரச்சனை, வீரம் இல்லாதவர்களுடைய பிரச்சனை தான் இந்த சமூகத்தின் பிரச்சனையாக மாறி போகிறது. அதனால் வந்து இந்த மக்களை வீரமுடையவர்களாக மாற்றும் போது பிரச்சனையில் வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். பிரச்சனைகள் மேம்பட்ட மேம்படுத்தப்படும். ஒரு மோசமாக கடை கடைநிலை பிரச்சனையிலேருந்து ஒரு தகுதியற்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை வந்து ஒரு தரம் மிகுந்த ஒரு பிரச்சனைகளை பிரச்சனைகளோடு அவர்களை இணைக்க வேண்டும். அப்போ அப்படின்னா என்ன பண்ணணும்னா, மக்களுடைய இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். இதயத்தை வந்து உறுதியாக வச்சுருக்கணும். இதே அப்போ தான் அவருடைய வீரம் அதிகரிக்கும். வீரம் அதிகரிக்கும் போது தான் அவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து இன்னும் வந்து தரம் கூடும். தரம் கூடிய பிரச்சனைகளோடு மக்களை இணைக்க வேண்டும். ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகளோடு மக்களை இணைக்க வேண்டும். இன்றைக்கி உள்ள பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா, மக்கள் சந்திக்கிற பிரச்சனை என்னென்னா, அந்த மூட நம்பிக்கை சார்ந்ததாக இருக்குது. பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், சடங்கு, நகை பவுன் சேர்க்கணும், இப்படி இந்த மாதிரி போயிடுது. இதெல்லாம் வந்து ஒரு தரங்கெட்ட பிரச்சனை. தர அவருடைய த அவருடைய பிரச்சனைகள் வந்து தரம் கூடணும் அப்படின்னா அவர்களுக்கு வீரம் ஏற்பட வேண்டும். வீரம் ஏற்பட்டால் தான் அவங்களுக்கு வந்து இன்னும் அவருடைய பிரச்சனை வந்து வீரத்துக்கு தகுந்த மாதிரி மேம்பட்ட பிரச்சனைகளோடு தொடர்பு கொள்வார்கள், அவர்களை அவர்களை இணைக்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இந்த மக்களுக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு வழியை ஏற்படுத்த வேண்டும். மக்களை வீரமுடையவர்களாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு என்ன பண்ணணும்னா, உடற்பயிற்சி நிலையங்கள் ஒவ்வொரு தெருவுக்கும் ஐம்பது ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம். அது மாதிரி விளையாடுவதற்கு இங்கு விளையாட்டு மைதானங்கள், அது மாதிரி வந்து நிறைய நடைப்பயிற்சி சாலைகள், ஓட்ட ஓடுவதற்கான சாலைகள். எப்படின்னா எத்தனை மணி நேரத்தில் வேணாலும் ஓடுவதற்கு நடப்பதற்கு அவர்களுக்கு வந்து இங்கே தயாராக இருக்கணும். ஒரு இரவு பத்து மணிக்கு வராங்க, பத்து மணிக்கு கூட அவங்களுக்கு தோணலாம், போய் ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம், ஒரு ஒரு ஓட்டப்பயிற்சி செஞ்சுட்டு வரலாம், ஒரு மூணு கிலோமீட்டர் ஓடிட்டு வரலாம் அப்படின்னா இங்கே சாலைகளில் நல்ல வெளிச்சம் இருக்கணும். ஒரு ஊருன்னா ஊரை சுற்றி இருக்கிற எல்லா சாலைகளும் ஒரு அகலமாக இருக்கணும். அதில் வந்து விளக்குகள் எரிய வேண்டும், மின் விளக்குகள் எரிய வேண்டும். எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா எந்த நேரத்துலையும் போய் அவங்க ஓட்டப்பயிற்சி செஞ்சுட்டு வருவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஊருக்குள்ளே தான் வெளிச்சமாக இருக்குது, ஊருக்கு வெளியில் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அப்போ அவங்க எப்படி வெளியில் போய் ஓடுவாங்க? அந்த எந்த நேரத்துலையும் ஓடணும். ஓடுவதற்கு காலையில் தான் ஓடணும். இது ஏதோ விதிக்கப்ப இது ஏதோ சர்வாதிகாரமாக இருக்குது. நீ ஓடணுமா, நீ வந்து காலையில் அஞ்சு மணிக்கு மேலே தான் ஓடணும், அப்புறம் இருட்டு இருட்டின பிறகு நீ ஓடவே முடியாது, நடைப்பயிற்சி செய்யவே முடியாது, வீட்டை விட்டு வெளியே போகவே முடியாது, எல்லாம் இருட்டாக இருக்குது அப்படின்ட்டு இங்கே ஒரு எழுதப்படாத சட்டம் அல்ல சர்வாதிகார மாதிரி மக்களை வந்து முடக்குறாங்க. அதனால் மக்களை வந்து எப்போ வேணாலும் அவனுக்கு ஓடணும், உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அதற்கு இந்த சமூகம் தயாராக இருக்கணும். இப்போ வந்து மின் விளக்குகள்லாம் இருக்குது. இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் இந்த மின் விளக்குகள்லாம். அதுக்கப்புறம் இந்த மின் விளக்குகளை வச்சு நம்மளாம் இயக்கவே முடியாது, எல்லாமே செயலிழந்து போயிடும். மின்சார உற்பத்தி நின்று போயிடும், தொழிற்சாலைகள் செயலிழந்து விடும். அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே இந்த உலகத்தை நீ எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கோ, ஜெகஜோதியாக மாற்றிக்கோ, மின் விளக்குகளை வந்து தாராளமாக இதில் வந்து நீ கஞ்சத்தனம் பண்ணாத. இது ஒன்றும் மின் விளக்குகள் வந்து நம்ம மனித வாழ்க்கையோட கடைசி வரைக்கும் வரப்போகிறதில்ல. இது இடை இடையில வந்தது இடையிலே போயிடும்.
இந்த மின்சார வசதி, தொழிற்சாலைகள், மின் விளக்குகள் இதெல்லாம் இடையில வந்தது, இடையிலே போயிடும். அதனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அரசாங்கங்கள் என்ன பண்ணணும்னா ஊரை சுற்றி இருக்கிற சாலைகள் எல்லாத்தையும் ஒரு மின் மின் ஒளி மையமாக மாற்ற வேண்டும், ஒரு வெளிச்சமாக மாற்று. அதனால் மக்கள் எப்போ வேணாலும் ஓடுவதற்கும் சா விளையாடுவதற்கும் தயாராக இருக்கணும். விளையாட்டு மைதானங்களில் மின் வெளிச்ச மின் வெளிச்சங்களால் விளையாட்டு மைதானங்கள் நிரம்பியிருக்கணும். இப்போ விளையாட்டு மைதானத்தில் இரவில் வந்து வெளிச்சமாக இருந்ததுன்னா, ஊர்ப்புறங்களில் நகர்ப்புறங்களில் விளையாட்டு மைதானங்கள் வெளிச்சமாக இருந்தால் இரவில் கூட விளையாடுவாங்க, எப்போ வேணாலும் விளையாட்டு போடும். அப்போது விளையாடுவதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா இதயம் நல்லா துடிக்கும். இதயம் நல்லா துடி நல்லா வேகமாக துடிக்கும், படபடன்னு துடிக்கும். அதனால் உடம்புல நல்லா ரத்த ஓட்டம் போகும். அதனால் வீரம் அதிகரிக்கும். வீரம் அதிகரிக்க வேண்டுமென்றால் ஒரு நல்ல உடற்பயிற்சி செய்வதற்கும் விளையாடுவதற்கும் ஓடி ஆடி விளையாடுவதற்கும் ஓடுவதற்கும் இந்த நாடு ச அதற்குரிய கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். விளையாட்டு மைதானங்களை ஏற்படுத்த வேண்டும். நல்ல ஓடுவதற்கான சாலைகள் பாதுகாப்பாக இருக்கணும். பயமாக இருக்குது, ரோட்டில் போனாலே ஒன்று ஓட்ட பயிற்சியோ நடைப்பயிற்சியோ செஞ்சாலே கார் வேகமாக சர்ரு புருன்னு போயிட்டு வருது. நடந்து செல்கிறவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ இதெல்லாம் பாதுகாப்பு, நடந்து செல்கிறவர்களுக்கு பாதுகாப்பு, ஓடுவதற்கு பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து சாலைகளில் இருக்க வேண்டும். அப்போ தான் மக்கள் வந்து எந்த நேரமும் அது வெளிச்சமாக இருக்கணும். இரவு பன்னெண்டு மணி, ஒரு மணி, மூணு மணியாக இருந்தாலும் அது வெளிச்சமாக இருக்கணும். அப்போ வந்து ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் தைரியமாக போ தைரியமாக ஒரு ஓட்ட பயிற்சி, ஒரு நோட்ட ஒரு நடைப்பயிற்சி செஞ்சாங்கனாக்கா தான் அப்புறம் விளையாடணும். விளையாட்டு மைதானம்லாம் வெளிச்சமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இதயம் நல்லா படபடன்னு துடிக்கும், நல்லா ரத்த ஓட்டம் போகும். அப்போ தான் வீரம் அதிகரிக்கும். ஒரு இதயம் ஆரோக்கியமாக இருந்தால் தான், இதயம் உறுதியாக இருந்தால் தான் ஒருத்தர் வீரமாக இருக்க முடியும். இல்லைன்னா தலைகீழனாலும் உனக்கு வீரங்கிறது வரவே வராது. நீ பயந்து போயிடுவ. அப்போது உனக்கு பிரச்சனை இருக்கும். நீ கோழையாக மாறிவிட்டாலும் உனக்கும் அப்பவும் பிரச்சனையாக இருக்கும். சோம்பேறித்தனங்கிறது என்னென்னா ஒரு கோழைத்தனம் தான். ஒரு ஒரு சோம்பேறித்தனங்கிறது என்னென்னாக்கா ஒரு ஒரு வீரம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வதற்கு பயந்து போய் தனது வாழ்க்கையை வந்து முடக்கி கொள்வது, முடக்கிக்கிட்டு ஒரு கோழைத்தனமான பிரச்சனைகளோடு மக்கள் சம்மந்தப்பட வைப்பது தான். அப்படின்னா இந்த மக்கள் வந்து எதை எதை பெரிய பிரச்சனையாக நினைக்கிறாங்கன்னா, இந்த சமூகத்தில் சாதி இதெல்லாம் பெருசாக நினைக்காம சாதிக்குள்ளே இருக்கிற அந்த மூட நம்பிக்கைகள் அதுதான் இவங்களோட பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு விளக்கேற்றணும், இந்த யாகத்தை பண்ணணும், என்னன்னு தெரியல, என் குடும்பத்தில் பிரச்சனை போய் அதுலேருந்து எதாவது செய்வனை வச்சுருப்பாங்களா அவரை போய் பார்க்கணும். இதெல்லாம் வந்து இந்த பயந்து பயந்து போனவங்களோட ஒரு கோழைகளோட பிரச்சனை இது. அப்போ இவர்களை வந்து இவர்களை மூட நம்பிக்கையிலிருந்து விடுவிக்க வேண்டுமென்றால் இவர்களை வீரமுடையவர்களாக மாற்றிவிட வேண்டும். அப்போ விளையாட்டு மைதானம்லாம் என்ன, நீ வெறுமனே வந்து மூட நம்பிக்கை ஒழிக்கணும்னு போராடாத, விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்கன்னு போராடு. சாதியை ஒழிக்கணும்னு போராடாத, வெறுமனே விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும்னு போடு ஒரு போராடு. அது மாதிரி நடைபயிற்சி சாலைகளை உருவாக்கணும், உடற்பயிற்சி கூடங்களை உருவாக்க வேண்டும், நீச்சல் குளங்களை உருவாக்க வேண்டும், கட்டணம் இல்லாமல் அதில் போய் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். விளையாடுவதற்கு கட்டணம் கட்டணம் வாங்காத, நீச்சல் அடிப்பதற்கு நீச்சல் குளங்களுக்கு கட்டணம் வாங்காத. இதன் மூலம் மக்களுடைய இதயம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், இதயம் படபடம் துடிக்கும், உடம்பு உறுதி அதிகரிக்கும். இப்போ விளையாடினா ஓடி ஆடினாக்கா ஓடுனாக்கா ஆடினா ஆடுவதற்கான கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கான பூங்காக்களை, கலை பூங்காக்களை உருவாக்கு.
இப்படி எல்லாத்தையும் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து இந்த வீரம் வரும். இதயத்தில் வந்து ஆரோக்கியம் அதிகரிக்கும், உடம்புல வந்து ஆரோக்கியம் அதிகரிக்கும், உடம்பு உறுதியாக மாறும். அப்போ தான் அவங்களுக்கு வீரம் அதிகரிக்கும், துணிவு அதிகரிக்கும், ஒரு தைரியங்கிறது வரும், கோழைத்தனத்திலிருந்து விடுபடுவார்கள். அப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி பயப்படலாம் மாட்டாங்க. ஐயோ செய்வனை வச்சுட்டாங்களோ, அல்லது ஜாதகத்தில் என்னன்னு சொல்லியிருக்காங்களோ, இது செவ்வாய் தோஷமா, அதுவா இதுவா, இந்த மாதிரி கோழைத்தனமான கோழைத்தனமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு ஒரு ஒரு வீரம் சார்ந்த பிரச்சனை என்னவாக இருக்கும் இந்த சமூகத்தில்? ஒரு சாதியை ஒழிக்கணுங்கிறது ஒரு வீரம் சார்ந்த பிரச்சனை. அப்புறம் வந்து ஒரு காதல் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு வீரம் சார்ந்த, ஏன்னா காதலிப்பதே தைரியம் வேணும் இந்த உலகத்தில். காதல்ங்கிறது ஒரு வீரம் சார்ந்த ஒரு பிரச்சனை. இன்றைக்கி ஏன் காதலிக்கலைன்னா கோழைகளாக இருக்காங்க இந்தியர்கள், அத்தனை பேரும் கோழைகளாக இருக்காங்க. அதனால தான் அவங்களால காதலிக்கிறதுக்கு தைரியம் இல்லை. அப்போது இவங்க காதலிக்க கூடாது அப்படின்னு தடை போடுறாங்களா? இது எல்லாமே கோழைகளாக கோழைகள் சந்திக்கிற பிரச்சனைகள். காதலிப்பதற்குல்ல இந்த அந்த தடைகளை தாண்டி நீ காதலிக்கிறல்ல, அதுதான் வீரம் சார்ந்த பிரச்சனை. அப்போது நீ வீரம் சார்ந்த பிரச்சனையோடு சம்மந்தப்படணுன்னா உன் உடம்புல ஆரோக்கியம் இருக்கணும், உறுதி இருக்கணும், உறுதி இருக்கணும். நீ நல்லா விளையாடணும். அந்த உறுதியை எப்படி அதிகப்படுத்தணும்? நீ நல்லா விளையாடணும், ஓடணும், ஆடணும், சாடணும். அதற்கு இந்த சமூகத்தில் வாய்ப்பு இருக்கா? நீச்சல் அடித்து குளிக்கணும். இங்கே எங்கே விளையாடு? வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டா வீட்டுக்கு வெளியில் ஒன்றுமே கிடையாது, விளையாட்டு மைதானமே கிடையாது. உடற்பயிற்சி நிலையத்துக்கு போனால் அவன் வந்து எழுநூறுரூவா கொடுங்கிறான், மா மாதத்துக்கு எழுநூறுரூவா கொடுங்க, ஐநூறுரூவா கொடுன்றான். உடற்பயிற்சி நீச்சல் குளத்துக்கு போனால் அதுக்கு ஒரு கட்டணம், எல்லாத்துக்கும் கட்டணம். மக்கள் எங்கே போவாங்க? பள்ளிக்கூடத்துக்கு கட்டணம், சுங் ரோட்டுக்கு ரோட்டில் ரோட்டில் போகணுன்னா காரில் போகணுன்னா அதுக்கு ஒரு கட்டணம், உடற்பயிற்சி கட்டணம், எல்லாத்துக்கும் கட்டணம் கட்டணம் கட்டணம்னா எங்கேருந்து போவான் மக்கள்? அப்புறம் ஒரு மொபைல் ஃபோனை பயன்படுத்தினா அந்த ஆப்புக்கு வந்து நீ வந்து விளம்பரம் இல்லாமல் பார்க்கணுமா, அதுக்கு ஒரு கட்டணம். இப்படி வந்து எங்கே எல்லாரும் பிடுங்கி பிடுங்கிறதுலே கவனமாக இருக்காங்க. அப்போ மக்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுவாங்க அவங்க? தைரியம் இல்லாதவர்களாக தான். அதனால் கட்டணம் இல்லாமல் இதெல்லாம் கொடுத்தாதான் மக்களை வீரமுடையவர்களாக மாற்ற வேண்டும். அப்போ தான் இந்த மூட நம்பிக்கை ஒழிக்க வைக்க ஒழிக்க முடியும். அவர்கள் தைரியமானவர்களாக மாறணும், வீரம் அதிகரிக்க வேண்டும். அப்போ வந்து என்ன பண்ணணும்? இதயத்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி, இதயம் நல்லா துடிக்கிற மாதிரி இங்கே வீட்டை சுற்றி வந்து நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கு, விளையாடணும், அவங்க ஓடணும், ஆடணும், சாடணும். அப்படி இருக்கும்போது தான் இதயம் நல்லா துடிக்கும். அப்போ தான் அவங்களுக்கு வீரம் வரும், உடம்புல உறுதி அதிகரிக்கும். உடம்புல உறுதி அதிகரித்தா மன உறுதி அதிகரிக்கும். மன உறுதி தான் உடல் உறுதி இல்லைன்னா மன உறுதி இல்லை. உடல் ஆரோக்கியம் தான் மன ஆரோக்கியம். அப்போ உடலில் உறுதி இருந்தால் மன உறுதி அதிகரிக்கும். அவங்ககிட்ட தான் வீரம் இருக்கும். வீரம் இருந்தால்தான் அவங்க காதலிக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த தைரியமே வரும். இல்லைன்னா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழைகளோட பிரச்சனை, இந்தியர்களோட பிரச்சனைங்கிறது என்னன்னா கோழைகளோட பிரச்சனை, கோழைகள் சந்திக்கிற பிரச்சனை, கோழைத்தனமான பிரச்சனைகளோட இந்தியர்கள் தங்களை சம்மந்தப்பட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்ககிட்ட வீரம் இல்லை. அப்போது அவங்களுக்கு வீரத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்போ தான் உடற்பயிற்சிக்கான வாய்ப்பு, உடல் உழைப்பு, இதய இதயம் நல்லா துடிக்கணும். இதய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவதன் மூலமாக தான் அவர்கள் வந்து அவர்களிடம் வீரத்தை அதிகப்படுத்த முடியும். அதனால் மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு சும்மா வெறும் கருத்து ரீதியாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு மட்டும் முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து பயன் தரவே தராது.
அதனால் மூட நம்பிக்கை ஒழிக்கணும்னா முதல்ல வந்து முதல்ல நல்ல உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பு ஏற்படணும். அப்போ தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஒருத்தர்ட்ட வீரமே வரும். மிகப்பெரிய வீரனை கூட, ஒரு மிகப்பெரிய வீரன்னு வச்சுக்கோங்களேன், அவரை வந்து நீ எந்த வித உடற்பயிற்சியும் செய்யக்கூடாதுன்னு பிடிச்சி சிறையில் அடைச்சி போட்டுருங்க. அவர் உடற்பயிற்சி செய்யாமல் வேலை வேலைக்கு சாப்பாடு போட்டு அப்புறம் என்னாகும், உடல் பருமன் ஆகிடும், உடல் உடல் இதுவாகிடும், நோய் வர ஆரம்பிச்சிடும், அவர் பயந்து போயிடுவார். தைரியமாக இருந்த அவர் தான் இப்போ பயந்து போகிறவராக ஆகிட்டார். முதல்ல தைரியமாக இருந்தார், நல்லா உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு சண்டை கண்டா போட்டு டபிள்யூ டபிள்யூலாம் சண்டை கண்டா போட்டு தைரியமாக இருந்தார். அவரை பிடிச்சி நீங்கள் ஜெயிலில் போட்டுருங்க, உடற்பயிற்சி செய்யக்கூடாது, வேலை வேலைக்கு உனக்கு சாப்பாடு வந்துடும், என்ன கேட்குறியோ தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாப்பாடு போடுங்க. உடற்பயிற்சி செய்ய செய்யாமல் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா இதே ஆரோக்கியம் குறைஞ்சி வீரம் குறைஞ்சி கடைசியில் கோழையாக மாறிடுவார். அதனால் வீரம்ங்கிறது எங்கேருந்து வருதுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போது வந்து ஒரு நான் இவ்வளோ நாள் சொ இவ்வளோ நிறைய வீடியோவில் என்ன சொல்கிறேன், நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க, அதை உருவாக்குங்க, உடற்பயிற்சி கூடங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கைகளை ஒழி ஒழிப்பதற்கான வழிமுறை. பகுத்தறிவு, ஒரு பகுத்தறிவை வந்து அதிகப்படுத்தணும், மக்கள்கிட்ட உருவாக்க வேண்டும், அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கையோடு மக்களை சம்மந்தப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான வழிமுறை. இதை தவிர வேறு வழியே கிடையாது. மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்கு இதை தவிர வேறு வழியே கிடையாது. அப்புறம் உணவுலேயும் சீர்திருத்தம். வெள்ளைச்சீனியெல்லாம் விற்கிறதுக்கு தடை தடை போடுங்க. பரோட்டா பண்ணுற பரோட்டா உணவுக்கெல்லாம் தடை போடுங்க. மைதாவுக்கு தடை போடுங்க. மைதாவால் த தயாரிக்கப்படுகிற எல்லா வித உணவுகளுக்கும் தயார் தடை போடுங்க. வெறும் உடற்பயிற்சி மட்டுமே ஒருவருக்கு வீரம் கொடுத்து விடாது. உணவு முறை உணவு முறை ஏன்னா உடற்பயிற்சி செய்யணும்னா உணவில் கட்டுப்பாடு தேவை. உணவில் கட்டுப்பாடு இருந்தால் தான் நீ உடற்பயிற்சி செய்யணுங்கிற எண்ணமே வரும். உணவு கட்டுப்பாடு கட்டுப்பாடு என்பது உணவிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். நீ கட்டுப்பட வேண்டும், அப்பொழுது தான் உன்னை வச்சு இதை வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி உணவில் கட்டுப்பாடு, உணவு த தரமற்ற உணவுகளை விற்பதற்கு தடை போடணும். சாக்லேட்டு, ஏகப்பட்ட மிட்டாய், சாக்லேட்டு, அது எல்லாமே கெமிக்கல். அது சாப்பிட்டாலே பல்லெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும், சொத்தை வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதை எதுக்கு விற்கிறதுக்கு அனுமதிக்கிற? ஏன் வந்து சத்தான உணவுகள்லாம் இங்கே இல்லையா? இருக்குதுல்ல, அதை மட்டுமே விற்பதற்கு அனுமதி கொடு. கவர்ச்சிகரமாக உடம்பு கேடு விளைவிக்கிற மிட்டாய்களை வந்து ஏன் வந்து தயாரித்து அனுமதி, அதுக்கே அனுமதி? அதெல்லாம் மக்களை கோழையாக மாற்றும், நோயாளிகளாக மாற்றும். நோயாளி ஆகிட்டாங்கன்னா அவங்க பயந்துட்டாங்கன்னு அர்த்தம், கோழை ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தான் வீரமுடையவர்கள், துணி உடையவர். நோய் உடம்புல நோய் இருக்குன்னா அவங்க பயந்துட்டாங்கன்னு அர்த்தம். பயந்து போனவங்க, கோழைகளோட ஆயுதம் தான் வன்முறை. சரி, பயந்துட்டாங்க, நோயோடு இருக்காங்க அப்படின்னா பயந்துட்டு சும்மா உட்கார மாட்டாங்க. அவங்க தான் கையில் என்ன எடுப்பாங்க? ஆயுதங்களை, வன்முறையை கையில் எடுப்பாங்க. தன்னை மித இப்போ மற்றவங்கள பயமுறுத்துறதுக்காக வன்முறையை கையில் எடுப்பாங்க. உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறவங்க மென்மையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. அமைதியாக இருக்கிறது தான் வீரம், மென்மையாக இருக்கிறது தான் வீரம்.